அன்பு சொந்தங்களான சிம்ம ராசிக்கு வணக்கங்க. எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற உங்களுக்கு உங்களுடைய கண்ணியமான பார்வைக்கு நல்லதே நடக்கட்டும். மத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, மத்தவங்களுடைய பொருளுக்கு ஆசைப்படுறது, மத்தவங்க வாழ்க்கை கெடுக்கணும்னு நினைக்கிறது, இதுல துளி அளவு கூட நினப்பில்லாத உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது ஒரு நல்ல வருஷம் தான். உங்களுக்கு நல்ல விதத்துல தான் இருக்க போகுது. ஆனா ஆரம்பமே அட்டகாசம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஜனவரியில புதன் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம், கார் வாங்கக்கூடிய யோகம், பண மழையில நீங்க வந்து நனையக்கூடிய யோகம்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட பலன்கள், உயர்வான நிலை, யோகமான நிலையை வாழ போறீங்க. அது என்ன எப்படிங்கிறத பார்க்கலாம். புத்தாண்டு பிறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு இல்லையா? விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள். ஆனா அதை பேஸ் பண்ணி நமக்கு நிறைய கனவுகள் இருக்கு, ஏக்கங்கள் இருக்கு. இது நல்லது நடக்குமா, அது நல்லது நடக்குமா, இந்த கெட்டது நம்மளை விட்டு விலகி போகுமா, இந்த கஷ்டம் தீருமா அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கும் பல கனவு. இதுல ஒரு கனவு தான் சொந்த வீடு வாங்குறது. சொந்த வீடுங்கிறது எல்லாருக்கும் உசுருக்கு அடுத்தபடியே நம்ம எல்லாரும் நினைக்கிறது தான். கூழோ கஞ்சோ குடிச்சிட்டு நம்ம சொந்த வீடுன்னு படுத்துக்கலாம். சோத்துக்கே வழி இல்லைனாலும் பரவாயில்ல, கதவை சாத்திட்டு ஈர துணியை வந்துட்டு வயிற்றுல போட்டு படுத்துக்கலாம். இப்படி எல்லாம் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ அது பேஸ் பண்ணி தான் இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது. சொந்த வீடு கனவு, வாழ்நாள் கனவு இல்லையா, அது நனவாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, இது எல்லாமே வந்துட்டு முக்கியமான பயிற்சி தான். அதை விட வந்துட்டு சிம்ம ராசிக்கு முக்கியமான பயிற்சினாக்க இந்த புதன் பயிற்சிங்க. வீடுனா சாதாரணமா இல்லைங்க, நல்ல விலாசமான அமைப்புடன் கூடிய பெரிய வீடாவே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஆசைப்படியே ஊர்லயே மனசுக்கு நிறைவான வீட்டை வாங்க வாய்ப்பு இருக்கு. பெரிய வீடு, நினைச்ச வீடு, நினைச்ச மாதிரியான வசதி வாய்ப்புகளோட வீடு அமையறதெல்லாம் எவ்வளவு யோகம் இல்லையா? ரொம்ப நாளா வந்து வாடகை வீட்டுல வசிச்சிருப்பீங்க. சொந்த வீடு வாங்கணுங்கிற ஏக்கத்திலேயே இத்தனை நாள் வாழ்ந்திருப்பீங்க. உங்களுடைய நினைப்புக்கு தகுந்த மாதிரி அருமையான வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, வசதி வாய்ப்புகள் பெருகும். பிரம்மாண்டமான கார், அதுவுமே வீடும் பிரம்மாண்டமா கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்க, எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும். பெரியவங்க சொல்லுவாங்க, புத்தி ஒண்ணு சரியா இருந்தா போதும், அவன் குப்பையிலே இருந்தாலே கோபுரத்துக்கு போயிடுவான். புத்தி ஒண்ணு சரியா இருந்துட்டா போதும், அவன் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சமாளிச்சு வந்துருவான், வெற்றி கொடியை நாட்டிடுவான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான் புதன் பகவானுடைய அனுகிரகம் இந்த வருடம் முழுவதுமே சிம்ம ராசிக்கு சீரும் சிறப்புமான வாழ்க்கையை அள்ளி கொடுத்திருக்கு. தெளிவான பாதை தெரியும், எங்க போறது என்ன பண்றது எதுவுமே தெரியாத நிலையில கூட இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கு உங்களுக்கு ஜனவரி மாதமே ஜாக்பட் தரக்கூடிய மாதம்னே சொல்லாமே. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பகவான் எந்த இடத்துல இருக்காரு தெரியுமா? சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த அமைப்பால சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுது.
பணியிடங்கள்ல, அதாவது தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்கத்துறையா இருக்கட்டும், கூலி வேலை பாருங்க, இல்ல கடகணில வேலை செய்யுங்க, யாரு கீழே ஒருத்தங்க அடிபணிஞ்சு வேலை செய்றீங்களோ நீங்க வந்து பணியாட்கள். சோ உங்களுக்கும் சரி, இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், சின்ன வியாபாரமா இருக்கட்டும், பெரிய வியாபாரம் இருக்கட்டும், பெட்டி கடை நடத்துங்க, மிட்டாய் கடை நடத்துங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுங்க, எந்த தொழில் செய்தாலும் சரி, தொழில் ரீதியா முன்னேற்றம் உண்டு. அதுவும் சிறப்பான முன்னேற்றம் அடைவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில பட்டையை கிளப்புவீங்க. அது போட்டி தேர்வுகளுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கெல்லாம் போட்டி போடுறீங்களா? அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். ஒருத்தனுக்கு அரசு வேலை நிச்சயமா கிடைக்கணும்னா அவங்களுக்கு வந்து சூரிய பகவான் சாதகமா இருக்கணும். அவர் தான் உங்களுக்கு அப்பாவாச்சே, அதாவது ராசிக்கு அதிபதியாச்சே. இதனாலவே இத்தனை நாளா தடைப்பட்ட அரசு பதவிகள் கூட இப்ப கிடைக்கும். அரசாங்க பதவியில வந்துட்டு ஆல்ரெடி பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உயர் பதவிகள் கிடைக்கும், வருமானம் பெறக்கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும், மதிப்பு மரியாதை உயரும். புரியுதுங்களா? அடுத்து குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமா இருக்கும். குடும்பத்துல சதா நேரமா சண்டை சச்சரவு குழப்பம், நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இப்படி எல்லாம் இருந்திருக்கும். அதுவும் உறவுக்காரங்களா வந்துட்டு நல்லா பகைமை பாராட்டி இருப்பாங்க. ஆனா இனி எல்லாமே சரியாகும். மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்குறதுனால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உற்றார் உறவுக்காரர்களுடைய மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. கணவன் மனைவி உறவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையெல்லாம் வந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய அனைத்து முடிவுகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை பக்கபலமா இருப்பாங்க. ஆனா என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு. ஆனா இத்தனை நாள் சிம்மராசிக்கு அப்படி இருந்திருக்காது. வாழ்க்கை துணை அப்படின்னாவே உங்களுக்கு பிரச்சனையா தான் இருந்திருக்கும். நீங்க ஒரு பக்கம் இழுத்தா அவங்க ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரி, நீங்க ஒரு விஷயத்த சொன்னாக்கா அவங்க ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி, சதா நேரமும் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி அப்படி இல்லை. நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. நீங்க செய்யுங்க பாத்துக்கலாம், நீ செய்யுமா நான் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உங்க மனசு எப்பவுமே மகிழ்ச்சியோட காணப்படும். அந்த அளவுக்கு புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா நிக்கிறார். உங்களுடைய பணிகள்ல நல்ல யோகங்கள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. பதவி உயர்வுகளுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. புதிய பணியிட மாற்றம் கிடைக்கும். நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம். அதே மாதிரி கூட போறவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பொருளாதாரத்துல ஏற்றம் வரும். தொழிலை எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒட்டு மொத்தமா குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்குங்க. தொழில் ரீதியா பழைய முதலீட்டுல கூட இப்ப அதிக லாபம் காண்பீங்க. பணவரவு அதிகரிக்கும். கடன்களை சுத்தமா பைசா பாக்கி இல்லாம அடைச்சிருவீங்க. பணியிடங்களுடைய செயல்திறன் செல்வாக்கு உயரும். சவாலான பணிகளை கூட எளிமையா செஞ்சு முடிச்சிடுவீங்க. பாராட்டுகள் பெறுவீங்க. அலுவலகம் தொடர்பா வெளியூர் பயணம் வெற்றிகரமா முடியும். மாணவர்களும் படிப்புல கெட்டிக்காரர்களாக வலம் வருவீங்க. நீண்ட காலமாக திட்டமிட்ட தொழில்களை தொடங்குவதற்கு இப்ப சரியான காலகட்டம். அதே மாதிரி உறவுகளை பொறுத்தவரைக்கும் பிரிந்து சென்ற உறவுகள் கூட இப்ப வந்து சேருவாங்க. உறவுகளால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. குடும்பத்தை நிர்வாகம் செய்யும் பெண்களுக்கு புதன் பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது உங்களை நீண்ட நாள் மன அழுத்தம் மாறும். பொன் பொருள் சேரும். மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். ஆன்மீக வழிபாட்டுல அதிகமா ஈடுபடுவீங்க. சேமிப்பு உயரும். வீட்டுல கூடிய பிரச்சனைகள் சுத்தமா விலக போகுது. நிறைவான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் புதன் பகவானுடைய அனுகிரகத்தினால சிம்ம ராசிக்கு தொடர்ந்து கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பதவி உயர்வுகள் தன்னால தேடி வரும். மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி எல்லா துறைகளை சார்ந்தவங்களுக்கும் முன்னேற்றம் உண்டு, வெற்றி உண்டு.
உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும். படிப்பு ரீதியா, தொழில் ரீதியா, குடும்ப ரீதியா, இல்ல திருமண உறவுகள் எல்லாமே சரிப்பட்டு வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்குலாம் வரன் தேடி தேடி அலுத்து போயிருப்பீங்க. நீங்க இப்ப அமைதியா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வரன் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரன் அமையும். இல்ல ஒருவேளை காதல் உறவு இப்ப வந்து திருமணத்துக்கு கை கூடும். இல்ல காதலை சொல்லாம மறைச்சு வச்சுட்டு இருந்தீங்களா, அந்த ஆசைகள் இப்ப நிறைவேறும். நீங்க சொல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். இவங்க காதல் உறவே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்க எதிர்பார்த்தவர்களே உங்களுக்கு வாழ்க்கை துணையாக கட்டாயம் அமைவாங்க. அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். உங்க திறமைக்கேற்ற நல்ல சம்பளத்துடன் கூடிய நல்ல வேலை அமையும். ஆல்ரெடி ஒரு வேலை இருக்கீங்க, இந்த வேலை பிடிக்கல, வேற வேலைக்கு போகலான்ற ஆசை இருக்கா, கண்டிப்பா நிறைவேறும். வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்காக ஏக்கமா இருக்கீங்க, ஆசையா வச்சிருக்கீங்க. கனவே உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தான் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னாக்க கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த வருஷத்துல கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டுல மழலை சத்தம் கேட்கும், கெட்டி மேல சத்தம் கேட்கும், சிரிப்பு சத்தம் கேட்கும். ஒட்டு மொத்தமா நூத்துக்கு நூறு சதவீதம் புதன் பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் முழுவதுமே அற்புதமான, அட்டகாசமான, யோகமான, பொற்காலமான பலன்களை அள்ளி கொடுக்குறாங்க. வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க. வசந்த காலம் வீசட்டும். ஒவ்வொரு புதன்கிழமையும் நவகிரகங்களை வெற்றியுடைய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்ய மங்களகரம் உண்டாகும். வாழ்க்கை வளமா தொடர்ந்து அமையும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தவறாம ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. குறிப்பா அந்த ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒரு பேப்பர்ல நூத்தி எட்டு முறை ஓம் புதன் பகவானை போற்றி போற்றின்னு ஒரு நாமத்தை எழுதி ஆஹ் வீட்டு பூஜையில வந்து மடிச்சு வச்சுட்டு வாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் செஞ்சு பாருங்க. ஒரு நல்ல மாற்றத்தை ஏழு வாரங்கள்லயே நீங்க உணர முடியும். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே பலித்தமாகும். நல்லதே நடக்கட்டும். கடவுள் துணை.